இந்த கதை நிகழ்வுகள்ல இந்த குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டக்கூடியவங்க இருப்பீங்க.
சரி, ஆமாங்க.
திருமணமாகி இத்தனை ஆண்டுகளமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, இறைவனிடத்தில் நாங்க ஒரு கோரிக்கையா வச்சிருக்கிறோம் அப்படின்னு வேண்டக்கூடியவங்க இனி வரக்கூடிய பூஜைகளை நீங்க கலந்து கொள்ளலாம்.
இல்லை, ஆமாம், கண்டிப்பாகங்க.
ஒரு 2-3 பூஜைகள் இருக்கின்றது. அதுல எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கிற உண்டான வழிமுறைகளை நாங்க சொல்லுவோம்.
ஆமாம்,
அப்படி யாராவது குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்க இறைவனிடத்துல வேண்டுகின்றோம் அப்படிங்கிறவங்க நீங்க வந்து இன்னைக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் கேட்கலாம்.
கண்டிப்பாக.
முதல்ல கொஞ்சம் பேர் கொடுத்துருங்க, அப்பொழுது அந்த பூஜையில வந்து கலந்துக்க முடியும். திடீர்னு இடையில வந்து கலந்துக்குங்க ஒரு சிரமம். அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம் இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க குழந்தை பாக்கியத்துக்காக இறைவனிடத்துல வேண்டுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பாக இந்த பூஜையில வந்து கலந்துக்கலாம்.
ஆமாமுங்க. கண்டிப்பாகங்க.
வருகின்ற சனி ஞாயிறு அந்த சமயத்தில் இந்த தொடர்ச்சியாக பூஜைகள் இருக்கின்றது.
ஆமாமுங்க.
கண்டிப்பா இப்பவே இன்னும் 2 நாளுக்குள்ள வந்து பேர் கொடுத்துருங்க என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோமுங்க.
ஏன்னா கடைசி நேரத்துல கொடுத்தா அந்த ஒரு விஷயத்தை நாங்க சீக்கிரமா செய்ய முடியாதுங்க.
கண்டிப்பாக உண்மைதான்.
முன்பதாக சொன்னீங்கன்னா அதற்குண்டான தக்க நடவடிக்கை எடுத்து.